இன்று இந்தியா இங்கிலாந்தை கிரிக்கெட்டில் வென்றுவிட்டது. கடந்த ஆட்டத்தில் இங்கிலாந்துக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்று இருந்ததை ரவீந்திர ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரமும் கடுமையாக போராடி இருவரும் சதங்கள் அடித்து ஆட்டத்தை டிரா செய்தது இந்தியாவிற்கு பெரிய வெற்றியையே பெற்றது போல் நினைக்க வைத்தது. இன்றைய ஆட்டத்தில் ஒரு அரை மணி நேரத்தில் இங்கிலாந்து வெற்றிக்கு இன்னும் எடுக்க வேண்டி இருந்த 25 ரன்களை எடுத்து வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் எல்லோரும் நினைத்திருந்தார்கள். 100க்கு 99% இங்கிலாந்து வெற்றி பெறும் என்பதுதான் இன்றைய நிலவரமாக இருந்தது. அந்த 1% என்பது மிகவும் அபூர்வமாய் நடக்கக்கூடிய ஒன்றுதான். அப்படிப்பட்ட அபூர்வம்தான் இன்று நடந்துவிட்டது. இங்கிலாந்து எடுக்க வேண்டியிருந்த 25 ரன்களை எடுப்பதற்குள்ளாக இங்கிலாந்தின் 5 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றது என்பது யாரும் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று.